ஏய், பாசம் பாசம்னு வேஷம் போடுறியா நீ? உன்னை வெளியில போன்னு சொன்ன வார்த்தையில எந்த மாற்றமும் இல்ல. போ வெளியில, போடி.
என்னம்மா நீ இப்படி பேசுற?
மைனா, போ வெளியில.
மைனா, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்புமா. இனிமே யாருக்கும் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிடாத. உன் வாழ்க்கையில யாராவது இப்படி பண்ணிருந்தா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
ம்
தப்புதான், நான் பண்ணது தப்புதான்.
இது மன்னிக்க கூடிய தப்பு இல்லம்மா. தயவு செஞ்சு இனிமேலாவது இப்படிலாம் எதுவும் பண்ணிடாத.
ம்.
ம்
அக்கா என்ன மன்னிச்சிருங்கக்கா.
ஏ, எழுந்துரு, எழுந்துருங்கறல, எழுந்துரு.
இல்லக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா.
ஏய், என்னடி எழுந்துரு. இப்படி நீ போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா அவங்க எல்லாம் உன்னை மன்னிச்சிருவாங்கன்னு நினைச்சியா? அவங்க மன்னிச்சாலும் நான் உன்னை மன்னிக்க மாட்டேன்டி.
அம்மா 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 ப்ளீஸ்மா.
போடி வெளியில, நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்.
அம்மா அம்மா
போ வெளியில, போடி.
லீலா, ஒரு
அம்மா
என்ன இவங்க?
நிமிஷம், நான் சொல்றத கேளு.
ப்ளீஸ்மா.
நீங்க யார் சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன். இவன் இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும். என் வயித்துல இப்படி ஒருத்தி பிறக்கவே இல்லைன்னு நினைச்சுக்கிறேன். இவ்ளோ பெரிய கேவலத்தையும் அசிங்கத்தையும் பண்ணிருக்கா.
அம்மா
இவன் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. போடி வெளியே,
அம்மா அம்மா
ஐயோ லீலா, நிறுத்து லீலா.
போய் இங்கிருந்து.
ப்ளீஸ்மா.
வேணாம், சொன்னா கேளு. மைனா ஏதோ சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாம பண்ணிட்டா. அவளை இழுத்துட்டு போய் வெளியில தள்ளுனா அவ எங்க போவா? அவதான் அப்படி பண்ணிட்டானா நாமளும் அப்படி பண்ணலாமா?
அவ தான் செஞ்ச தப்ப உணர்ந்து இளமதி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டா இல்ல? இதை இதோட விட்டுருங்க. இனிமே யாரும் இதை பத்தி பேச வேண்டாம்.
ஏண்டி நீ பண்ண இவ்ளோ பெரிய தப்பெல்லாம் மன்னிச்சு எவ்வளவு பெருந்தன்மையா உன்னை ஏத்துக்கிட்டாங்க பாரு.
அம்மா,
அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும்னு உனக்கு அறிவில்ல, அறிவில்ல, அறிவில்ல. அவங்க எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டு நன்றி சொல்லு.
ம், போ, அதையும் பண்ணு.
சொல்லுடி. ம்
நீங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிட்டீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஆ சரி, உள்ள போய் தொலை. உன்னை பெத்ததுக்கு ஒரு குழவி கல்ல பெத்திருக்கலாம். போ, போய் தொலை.
ம் ம்
ஏய் சீ, போ, உள்ள போ, போய் தொலை, போ.
சரிம்மா.
அப்பாடா. ஆஹா, இவன் பாக்குற பார்வையே சரியில்லையே. இங்கிருந்து முதல்ல நழுவிடணும்.
சின்ன ஆண்டி மேடம், அப்புறம் சூப்பராக ஒரு வேலை பண்ணிட்டீங்கல்ல?
என்ன?
ஆ, உப்ப தின்னவன் ஒருத்தன், தண்ணி குடிக்கிறவன் இன்னொருத்தன்னு சொல்லுவாங்க. அந்த கதையா? தப்பு பண்ணது நீங்க, ஆனா டக்குன்னு உங்க பொண்ணை சரண்டராக வச்சீங்க பாத்தீங்களா? அங்கதான் சின்ன ஆண்டி மேடம் நீங்க நிக்கிறீங்க. நீங்க சாதாரண ஆள் இல்ல சின்ன ஆண்டி மேடம், நீங்க பெரிய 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 வில்லி.
ஏய், என்ன உளர்ற?
வளரல, உண்மை உண்மைய சொன்ன.
இங்க பாரு, தேவையில்லாம என் மேல பழிய போடாத. ஏதோ மைனா அவளா பண்ணதை ஒத்துக்கிட்டதுனால ஆச்சு, அதுவுமே உன்னால தானே?
ஓ, நீங்க செஞ்சதெல்லாம் தப்பு இல்ல, நாங்க செஞ்சது தப்பாயிடுச்சா? ஈவிரக்கமே இல்லாம ஒரு பொண்ணை பழி வாங்கறதுக்காக இப்படி பண்ணிட்டு, ஒரு அப்பாவி பையன் என்னையும் சேர்த்து அசிங்கப்படுத்திட்டு, சொந்த பொண்ணும் கூட பார்க்காம அதையும் இந்த பிரச்சனையில இப்படி கோத்து விட்டுருக்கீங்களே, உங்களெல்லாம் என்ன பண்றது? இந்த பரம விட்டாலும் அந்த பரமசிவன் உங்களை விட மாட்டான், பாத்துக்குவான். அநியாயமோ அக்கிரமமோ வெளியிலிருந்து பார்க்கும்போது ஜெயிக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனா அடுத்த நாள் மொத்தமும் கவுந்துரும். ஓகேவா சின்னாண்டி மேடம்? <laughs> Good bad night.
எல்லாமே அந்த இளமதி பண்ணதுனால வந்தது. விடமாட்டேன். இளமதியையும் சரி உன்னையும் சரி விடமாட்டேன் பரமா. உங்க ரெண்டு பேரையும் தவிச்சு தண்ணி குடிக்க வைக்கல நான் லீலாவதி இல்லை. இங்க பாரு, தேவையில்லாம என் மேல பழிய போடாத. ஏதோ மைனா அவளா பண்ணதை ஒத்துக்கிட்டதுனால ஆச்சு, அதுவுமே உன்னால தானே?
பரமா, இந்த காஃபி.
ஆ பெருசு, என் மூஞ்சியே ஏன் பார்த்துட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது.
என்ன?
இந்த காஃபி நல்லா இருக்கா இல்லையான்னு பார்க்குற, அதானே?
ஆ, ஆமா பரமா.
நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல என்ன நல்ல காரியம் நடந்துச்சோ இல்லையோ, ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கியா?
என்ன பரமா?
முதல்ல காஃபியை கழனி தண்ணி மாதிரி போட்டுக்கிட்டு இருந்த, இப்போ காஃபியை கொஞ்சம் காஃபி மாதிரி தான் ஏன் போடுற?
அது
ஆ,
ஓ பரமா, இளமதி முகத்தை பார்க்க முடியலப்பா.
சண்டை கோழி மூட மாத்தணுமே. யோ பெருசு, என்னைக்குமே நடந்ததே நினச்சி யோசிச்சுட்டு இருக்க கூடாதையா.
ம்
அப்படி மட்டும் இருந்தோம் அதுவே பெரிய பாரமாயிடும். இப்படிதான் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக சரக்கை போட்டு ரோட்டில் வந்துட்டு இருந்தேனா, திடீர்னு யார் அனுப்புன ஆளுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. நேராக வந்து கத்தியில் ஒரே சொருகா சொருகிட்டு போயிட்டே இருந்துட்டான்.
ஆ ஐயோ, அப்புறம்
அப்புறம் என்ன, அப்படியே ரோட்டில் கடந்தேன். ரத்தம் வேற போயிட்டே இருந்துச்சு. அவ்வளோதான், பரமனோட கதை நடு ரோட்டில் அனாதை போனமா அப்படியே போயிடுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் காலையில் கண்ணு முழிச்சு பார்த்தப்பதான் தெரிஞ்சுது, எவனோ ஒரு புண்ணியவான் என்னை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்துருக்கான்.
ஆ
அன்னைக்கு தான் ஒரு முடிவு பண்ணேன்.
நீ என்னப்பா முடிவு பண்ண?
கத்தி குத்து பட்டு கண்ணு முழிச்சு எந்திரிச்சதுக்கப்புறம் நான்லாம் பொழைச்சி வருவேன்னு நினைக்கவே இல்லை. அன்னைக்கு தான் புதுசாக பிறந்த மாதிரியே இருந்துச்சு. அன்னைக்கு முடிவு பண்ணேன், எதை பற்றியுமே கவலையே படக்கூடாது, எல்லாத்தையும் தாண்டி போயிட்டே இருக்கணும். இவ்வாறு பெருசு, குறை சொல்கிறவன் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். நம்மளை கொல்லணும்னு நினைக்கிறவன் நம்மளை கொலை செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பான்.
ஆ
அதெல்லாம் தாண்டி போக கற்றுக்கணும். திரும்பவும் அதையே நினச்சிக்கிட்டு உக்காந்துடக்கூடாது.
என்ன பரமா, பயங்கரமான தத்துவம்லாம் பேசுற?
ஏய், சண்டைக்கோழி சிரிச்சிருச்சியா?
ரிஷி சார்,
ரிஷி சார்,
வாங்க சார்.
எந்திரா.
சார்.
யோ போலீஸு, என்னையா விஷயம்?
என்ன விஷயம் தெரியணுமா? செந்தில், அது காட்டுங்க.
சார். இந்தாங்க.
உன் ஆட்டோல இருந்த இந்த ரெண்டு லட்ச ரூபா தாண்டா எனக்கு பிரச்சனை.